இறையாட்சி எப்போது வரும்? புக்கர் டி வாஷிங்டன் என்கிற அமெரிக்க ஆப்பிரிக்க கல்வியாளர் அவருடைய சிறு வயதிலே ஒரு ஆலயத்திற்கு செல்கிறார். ஆனால் நிறவெறியும் இனவெறியும் அதிகமாக இருந்த அந்த தருணத்தில் அவரை உள்ளே வரக்கூடாது என்று தடுத்து விடுகிறார்கள். அவர் சொன்ன வார்த்தை, நான் உள்ளே வரவில்லை, ஆனால் கடவுள் என்னிடம் வந்து பேசுவார் என்று சொல்லிவிட்டு அவர் வெளியே போய்விட்டார். நாட்கள் உருண்டோடுகின்றன. மிகப்பெரிய ஒரு எழுத்தாளராக, மிகப்பெரிய ஒரு கல்விமானாக, மிகப்பெரிய ஒரு பண்பாளராக அவர் வளர்கின்றார். 1901ஆம் ஆண்டு வாஷிங்டனிலே அமெரிக்க ஜனாதிபதியாக இருந்த ருடால்ஃப் அவரை வரவேற்று அவருக்கு விருந்தும் கொடுக்கிறார். இவ்வளவு பெரிய உயரத்திற்கு சென்ற பிறகு புக்கர் வாஷிங்டனை அதே ஆலயத்திற்கு வருமாறு அழைக்கிறார்கள். ஆனால் புக்கர் அந்த ஆலயத்திற்குள் செல்ல மறுத்து விடுகிறார். அந்த சமயத்திலும் கூட இனவெறி கொண்ட ஒரு வெள்ளை நிற கிறிஸ்தவர், என்ன இந்த தடவை உள்ளே வரமாட்டீங்களா, கடவுள் உங்களோட பேசிட்டாரா என்று கேட்டதற்கு புக்கர் வாஷிங்டன் இவ்வாறு சொன்னாராம், ஆமாம், கடவுள் என்னோடு பேசிவிட்டார். அவர் சொன்னது என்னவென்றால், நானே அந்த ஆலயத்திற்குள்ளே போக போகிறதில்ல, நீ எதற்கு போகிற என்று கேட்டார் என்று சொன்னாராம். இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இறையாட்சி எப்போது வரும் என்கிற கேள்விக்கு பரிசேயர்களுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இறையாட்சி என்பது அங்கேயோ இங்கேயோ அல்ல, மாறாக உங்கள் மத்தியிலே செயல்படுகிறது என்று ஒரு அற்புதமான விடையை கொடுக்கின்றார். இறையாட்சி உங்களிடையே செயல்படுகிறது என்று சொன்னால் எதை அவர் குறிக்கிறார் என்று சொன்னால், யூதர்களுக்கு இறையாட்சி என்பது மெசியா கண்டிப்பாக அவர்களை இந்த ரோமை அடிமைத்தனத்திலிருந்து விடுவித்து எருசலேமை தலைநகரமாக கொண்டு அமைக்கக்கூடிய ஆட்சிதான் இறையாட்சி என்று நினைத்து கொண்டிருந்தார்கள். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவு இதோ உங்கள் மத்தியிலே செயல்படுகிறது என்று தன்னையே இறையாட்சியாக அவர் முன்னறிவிக்கின்றார். ஆனாலும் அதை அவர்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை. பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளிலே இந்த சிந்தனைக்கு நாம் வந்தோம் என்று சொன்னால், கடவுளுக்கு எத்தகைய சாயங்களை நாம் பூசிக்கொண்டிருக்கிறோம். ஜாதியினுடைய பெயரை கொண்டு, மதத்தினுடைய பெயரை கொண்டு, மொழியினுடைய பெயரை கொண்டு ஏற்றத்தாழ்வுகளுக்கு மத்தியிலே கடவுளை ஏற்றி வைத்திருக்கிறோம். ஏற்றம் பெற்றவர்களுக்கு கடவுள் எதிராக இருக்கின்றார், கீழே இருப்பவர்களுக்கு கடவுள் சார்பாக இருக்கின்றார். ஆனால் பல நேரங்களிலே என்னுடைய ஆண்டவர் எனக்கு மட்டும்தான் சொந்தம், நான் அவர் மற்றவர்களுக்கு விட்டுக் கொடுக்க மாட்டேன் என்கிற வைராக்கியத்தோடு இருக்கிறோம். கடவுள் யாரையும் எந்த விதத்திலையும் ஏற்றத்தாழ்வு பார்ப்பதே இல்லை, பிளவுகளையும் பிரிவுகளையும் கொண்டு வருவதே இல்லை. ஆனால் கடவுளுக்கு நாம் பல நேரங்களில் சாயங்களை பூசி பூசி அதிலேயே நாம் புரையோடி போயிருக்கிறோம். கடவுளுடைய அன்பு எத்தகையது என்று சொன்னால், கடவுளுடைய அன்பினுடைய நீளம் எத்தகையது என்று சொன்னால், கடவுளுக்கே பல நேரங்களில் இந்த ஜாதி, இந்த மதம், இந்த மொழி, இந்த இனம் என்று சொல்லி பல்வேறு விதமான நிலைகளிலே கடவுளை பிரித்தாண்டு கொண்டிருக்கிறார்கள் மனிதர்கள்.
பிரியமான சகோதர சகோதரிகளே, இறையாட்சி என்பது நம் மத்தியிலே இருக்கிறது. இறையாட்சி என்பது சமத்துவமும் சகோதரத்துவமும் நிறைந்தது. அன்பினால் அது அடித்தளமாக்கப்பட்டிருக்கிறது. மனிதர்களுக்கு மத்தியிலே ஜாதி இல்லாமல், மதம் இல்லாமல், மொழி இல்லாமல், இனம் பார்க்காமல், எந்த விதமான பிளவுகளுக்கும் பிரிவுகளுக்கும் தம்மை தாமே நாம் உட்படுத்திக் கொள்ளாமல் எல்லாரையுமே சரிசமமாக பார்க்கும் பொழுதும், இயற்கையிலும் சக மனிதரிடத்திலும் இறைவனுடைய சாயலை பார்க்கும் பொழுது நீங்களும் நானும் அந்த இறையாட்சிக்கு உட்பட்டிருக்கிறோம். கடவுள் உங்களையும் என்னையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.